முதலியார் வாழ், அறிவு கட்ட முதலியார் வாழ். நைட்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் பிரெட்டை சாப்பிட்டுட்டு எச்சில என் மேல தூக்கி எறியறதா?
முளகட்ட முண்டா.
ம், என்ன அங்க ஒரு ரொட்டி?
இது யாரு அந்த ஏயா நீயும் உங்க பொண்டாட்டியும் ராத்திரில எங்களுக்கு தெரியாம படுத்த பிற்பாடு ரொட்டி வேற சாப்பிடுறீங்களா?
ரொட்டி சாப்பிடறதுக்கு எங்களுக்கு என்ன தலையெழுத்து?
வேற என்ன?
எங்களுக்கு என்ன உடம்பா சரியில்லை? நன்னா இவ்வளவு மோருஞ்சாதத்தை மிளகா வச்சுட்டு சாப்பிட்டோம் தெரியுமா?
அப்புறம் இதை எரிஞ்சவன்
இது எரிஞ்சவன் என்ன மறுபடியும் இந்த ரொட்டி வந்திருக்கு?
தெரியலையே, எவன் எரிஞ்சான்?
யார் எரிஞ்சது? யா
என்னது?
இல்ல, செட்டியாருடைய ஆவி
எப்படி இங்க வந்த?
ரிக்ஷாவிலதான்.
பாண்டிச்சேரியில இருந்தா?
ஆமா.
ஆமா, இது யார் ஓட்டிட்டு வந்தா?
அட அறிவுகட்ட முண்டங்களா, ஆவிக்கு காலை நீட்டம்னு உங்களுக்கு தெரியாதா? டேய் வாடாங்க.
ஒன்னா குடியிருந்தோம், ஒன்னா சாப்பிட்டோம், ஒன்னா பஜனை பண்ணோம். இருந்தாலும் உமக்கு மரியாதை இல்லை.
உமக்கு அறிவு இல்லை. ஏன் செட்டியாரா பேசுறாரு? ஆவி இல்ல பேசுது.
ஆதி மரியாதை கொடுக்காதா?
கிடையாது ஆவிக்கு.
சரி பேசுடா. டேய், மூணு பேரும் ஒன்னாத்தானே இருந்தோம், ஒன்னாத்தானே போனோம். என்ன மட்டும் கொன்னுட்டு நீங்க ரெண்டு பேரும் ஏன்டா இங்க வந்தீங்க? அப்ப இனிமே அனுபவிக்க போறீங்க நீங்க.
சைக்கிள் ரிக்ஷாவை இந்த வீட்டுக்குள்ளே நிறுத்திட்டு நீ எங்கேயும் இருப்பியா?
ஓ ரூமுக்குள்ளேயே வருங்க.
ஐயோ ஐயோ,
செட்டியார்வார், அப்படி எல்லாம் சொல்லப்படாது. உம்ம காலில் விழறேன்,
அறிவட்ட ஐயரே, ஆவிக்கு ஏதுங்கான காலு.
அப்ப வீடுல விழறேன்.
விழுந்தாலும் விட மாட்டேன். ஐயா என்ன காணோம், என் பொண்டாட்டி தாரதாரையா கண்ணீர் விட்டுருக்கா. நீங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கண்ணை தொட்டு தொடச்சாதான் என்னய்யா?
செட்டியார்வார், உம்ம சம்சாரத்தை நாங்க தொடலாமா?
கற்பு போயிடாதா?
அப்படி ஒண்ணு இருக்குதா? சரி அதை விடு. இந்த வீட்டுக்கு இன்ஸ்பெக்டர் வந்து செட்டியார கையாடல் பண்ணிட்டாரு, ஒரு பொண்ணை கடத்திட்டு போயிட்டாருன்னு கொடுத்த கம்ப்ளைண்ட விசாரிக்க வந்தாரே, அப்பவாவது சொல்லக்கூடாதா இந்த செட்டியார் புறம்போட்ட தங்கம்னு?
சொல்லலாம் சொல்லலாம், ஆனா நாங்க பித்தளை ஆயிடுவோமே.
உம் இருங்க, உங்க ரெண்டு பேரையும் தகர டப்பா வாக்கி நான் தட்டு தட்டுன்னு தட்டுறேன். ஓ, இந்த செட்டியார் உத்தமமானவன் என்னைக்கு நீங்க சொல்றீங்களோ அது வரைக்கும் இந்த அவுத்த கூந்தலை நான் அள்ளி முடிய மாட்டேன், முடிய மாட்டேன். நான் ஒரு ஆம்பளை பாஞ்சாலி.
ஆம்பளை பாஞ்சாலி, ஆம்பளை பாஞ்சாலி விட்டா விபரீதம் ஆயிடும். ஐயரே என்ன செய்யறது?
முதலியார்வார், எதுக்கும் கவலைப்படாதீங்க. முடி இருந்தாதானே இந்த பொம்பெல்லாம் சுத்தமா முட்டை அடிச்சுட்டா.
புடி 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 புடி
அடி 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 புடி அடி புடி.
அடி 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 அடி
புடி விட மாட்டேன். மொட்டை அடிச்சா விட மாட்டேன்.
ஐயோ, என்னையா மொட்டை அடிக்கிறீங்க?
ஐயோ ஓ முடியா செட்டியார் முடி இல்லையா?
செட்டியார் ஏன் நீங்க மொட்டை அடிக்கணும்? ஏன் இப்படி பேயாட்ட என் பின்னால பிடிச்சி இழுக்கிற?
சுக்கு, செட்டியார் வந்தாரா?
செட்டியாரா? அவர்தான் காணாம போயிட்டாரே.
ரொட்டி கொடுத்தாரு எங்க செட்டியார்? இப்ப ரிக்ஷாவில வந்து என் மேல ஏத்தினாரே.
செட்டியார் ரிக்ஷாவில வீட்டுக்குள்ளே வந்தாரா?
ஆமா.
விளையாடுறீங்களா? ஏதாவது கனவு கொண்டீங்களா?
ஏன் ஐயரா, இந்த செட்டி கனவுல வந்தானா?
என் கனவுல தான் வந்தார், உங்க கனவுலயும் வந்துட்டாரா?
அவன் என்ன வந்து மிரட்டலாம் ஒரே அடியா.
செட்டியார் ஏன் உங்களை வந்து மிரட்டனா? அவர்தான் காணாம போயிட்டாரே.
ஆமா, காணாம போயிட்டாரு, காணாம போயிட்டாரு. ஐயா என்னையா அந்த செட்டியார் கொடுத்த ரொட்டியை கொடு, பசிக்குது தின்ன.
ஏன்னா நான் இந்த ராத்திரில கேக்குறீங்க, நான் தான் பேக்கரியா வச்சிருக்கிறேன் ரொட்டியை கொடுக்கறதுக்கு. அது கனவு ரொட்டி முப்பது
ஏதோ தின்னலான்னு பார்த்தேன்.
சரியில்லை. மீனாட்சிமா, இவ திருப்பதி போயிட்டு வந்ததுல இருந்து ஒரு மாதிரியா தான் இருக்கா. திருப்பதிக்கு போயிட்டு வந்தா வாழ்க்கையில திருப்பம் ஏற்படும்னு சொல்லுவாங்க. இவங்க வாழ்க்கையில குழப்பமே ஏற்பட்டிருக்கு.
ஓ ஐயரா, என்ன திருப்பதிக்கு போயிட்டு வந்தா தானே திருப்பம்.
இது செட்டியார் திருப்பதிக்கு வரலையே, அதை பத்தி சொன்னார்.
அதுல என்ன இப்ப உங்களுக்கு ரெண்டு பேரும் கவலை? பாத்தியாடா, காணாம போன உங்க அப்பா பக்கத்து வீட்டுக்காரங்க கனவுல எல்லாம் வராரு. கொண்டாட்டினா என் கனவுல வர மாட்டேங்கிறார். ஏமா கடையில இருந்து வரலன்னா ஏன் வரலன்னு கேட்கலாம், கனவுல வரலன்னா எப்படிமா கேட்க முடியும்? பேசாம படு.
விநாயகா, இது உனக்கு நல்லா இருக்கா? மூணு பேருமா சேர்ந்து வந்துதானே கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம், எங்களை ஏன் பிரிச்ச?
யார பார்த்து நான் கைகாட்டுறீங்க?
கணபதிய கேட்டா நீ வேற.
அப்படி திரும்ப
இது நியாயமா உனக்கு?
அடிச்சு கொண்டு விட்டு ஆடாமலே பயப்படுறீங்க.
யாரையும் அடிச்சு கொண்டா?
நான் என்ன பண்ணுவேன், ஏது பண்ணுவேன்? நீங்க பண்ணுன கொலைய மறைக்க போய் போலீஸ் வந்து என்னை தேடுது. நான் பாண்டிச்சேரி விட்டுட்டு இங்க வந்துட்டேன்.
எங்கம்மா தங்க போற?
ஆ, உன் வீட்டுல தான் தங்க போறேன்.
ஐயோ, என் ஆத்துக்காரி திட்டுவாளே.
ஆஹா, யோ, உன் வீட்டுல தங்குறியா?
எனக்கு ஆத்துக்காரி இருக்காளே.
சரி, வேண்டாம், வேற வீடு எடுத்து போயிடுவோம்.
ஐயோ, எப்படியா மெயின்டைன் பண்றது?
எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, யாரும் கவலைப்படாத.
என்னால அட்ஜஸ்ட் பண்ண முடியாது ஐயா.
முடியாதுன்னு சொல்லுடியா. நேர போய் செட்டியார் பொண்டாட்டிய பார்த்து உங்க வீட்டுக்காரர் திருப்பதிக்கு போகிற சிவலோக பதவி போயிட்டாரு, அவரை அனுப்புனது இந்த ஐயரும் முதலியாரும் தான் அடிச்சு சொல்லிவிடுறேன்.
ஐயோ ஐயா, சொன்னதை கேட்டியா?
ஏன் நான் அலறீரு? ஆளுக்கு பிப்டி பிப்டி போட்டு எப்படியாவது நம்ம தலையை எழுத்து அட்ஜஸ்ட் பண்ணுவோம்.
என்னால முடியாது ஐயா.
முதல்ல தூரத்தை பாருங்க, நான் நடுத்தருவுல நிக்கிறேன்.
பாக்குறோம், பாக்குறோம்.
சீக்கிரம் பாருங்க. பாரு நீயும்.
கேட்கணும், என்ன செய்ய போறீங்க? என்ன இப்படி மாடு மாதிரி வர்றீங்க?
மணி ஒன்று அடிச்சிருக்கு, இன்னும் நாலு மணி நேரம் தான் இருக்கு.
எதுக்கு
பூங்கா அவனை பிடிக்கணும் போக போறாளே, என்ன பண்றது?
பால் காய்ச்சிட வேண்டியதுதான்.
ஏன் நான் கத்துறீங்க? வீட்டு முதலாளிக்கு அட்வான்ஸ் கொடுக்கணுமே, பணத்துக்கு என்ன பண்றது?
ஆ, உங்கள்கிட்ட இல்லையா?
மாச சம்பளக்காரன், நீர் ஹோட்டல் வச்சிருக்கீர்.
அட இட்லி வடைன்னா ரெண்டு எடுத்து கொடுத்துருவேன். பணம் எல்லாம் பவுனாவில் இருக்கு.
இது கை நிறைய வளையல் இருக்கு, உருகிறீங்களா?
ஏங்கண்ணா, உம்ம பொண்டாட்டி கையில வளையல் இல்லையா?
கவரி.
என்ன காணும் இந்த ராத்திரியில் இப்படி துப்புறீரே, நான் எப்படி போய் குளிப்பேன்? ஆமாம், நீ குளிச்சு கிழிச்சு இப்போ இதை கணக்குனா முழிச்சுக்குவாளையா?
சோப்பு போட்டு கட்டிட்டா
முண்டம் தண்ணி ஜில்லுன்னு பட்டா முழிச்சு வராது.
அப்போ நானும் நேக்கா கழட்டட்டுமா?
நீயா அறிவு இருக்கான் நானு அடுத்த பொண்டாட்டி கொல்லாமா?
ஆ, அப்படி ஒன்று இருக்கோ?
அப்படி ஒண்ணு இருக்கோ, அதே தெரியல. நீ ஒரு வாத்தியாரு. இது வந்து உட்காரு, பந்தோபஸ்தா கலெக்டரை நான் காரணம் தொடாதீர.
ம்,
ஆமா, இதை அடை வச்ச அப்புறம் திருப்பி இல்லாமல
அப்படிதான் போல இருக்கு.
என்ன அப்படிதான் போல இருக்கு.
கழட்டுக்காடா.
ஐயோ ஐயோ
திருடனாமே திருடனாமே
திருடனா திருடனா
திருடனா? ஐயோ, நீ தான் திருடல்ல துணியை போட்டு மூடுன.
வளையல காணோமா? என்னையா இது? கதவு பூட்டி இருக்கு. ஆம்பளைங்க நாம அத்தனை பேர் இங்க படுத்திருக்கோம். நமக்கே தெரியாம பக்கத்து வீட்டுக்காரரா வந்து திருட போறான். ம், இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற எவனோ ஒருத்தன் தான் திருடி இருக்கிறான்.
செட்டியாரியா, நீங்க எல்லாம் பெரியவங்க, தேவைன்னா கேட்டு வாங்கியிருந்திருக்கலாம். இப்படி திருடி இருக்க வேண்டாம். உங்க மாப்பிள்ளை கூட கைவரிசையை வெளியில தான் காட்டினாரு, நீங்க எங்கேயே காட்டிட்டேனே. பாருங்க, அவசரப்பட்டு வார்த்தையை கொட்டாதீங்க. எங்க அப்பா வாழ்ந்து கெட்டவர் தான், ஆனா வழி தவறி நடந்தவரே இல்லை.
அப்போ கையில போட்டுக்க வளையல கடவுளே கொண்டாந்து மாட்டினாருன்னு சொல்றியா? கஷ்டம்னு கேட்டிருந்தா நானே கழட்டி கொடுத்திருப்பேன்.
திருடன் கூட தம் வீட்டுல திருட மாட்டான், பாவம் செய்யறவா கூட பழகின வார்த்தை செய்ய மாட்டான்.
கோவிலுக்கு அடுத்தபடியா கோகுலம் காலனின்னு ஊரே பேசிட்டு இருக்காங்க. அதை இப்படி கேவலப்படுத்தி இருக்க வேண்டாம்.
இந்தாங்க.
யாருடைய அந்தஸ்தையோ காப்பாத்தணுங்கிறதுக்காக ஆண்டவன் என்னை அசிங்கப்படுத்திட்டான். பரவாயில்லை. குஞ்சிதபாதம், பஞ்சாபி, எல்லாரும் இது கோவிலுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு குறை வராம பாத்துங்க. அம்மா அமிர்தம், குழந்தை எழுப்பிட்டு வாமா. இனிமே நாம ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க வேண்டாம்.